கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் வர்க்கம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? இங்க எண்களும் அதோட வர்க்கமும் நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அம்புக்குறி போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. 9, 9ஓட வர்க்கம் 81, ஆனா இங்க 36 கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 6, அதோட வர்க்கம் 36, ஆனா இங்க 49ன்னு 7ஓட வர்க்கம் இருக்கு. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 8, 8ஓட வர்க்கம் 64, ஆனா இங்க மீண்டும் 7ஓட வர்க்கமான 49 கொடுத்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 6, 6ஓட வர்க்கம் 36, அதை தொடர்ந்து வந்துள்ளது. அப்ப இத நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்துட்டே வாங்க. இங்க மொத்தமா 8 இடங்கள்ல ஒரு எண்ணும் அந்த எண்ணை தொடர்ந்து அதோட வர்க்கமும் வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ 8 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.